மதிய சாப்பாட்டுக்கு தக்காளி சாதம் செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெய், நெய் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நானூறு கிராம், பச்சை மிளகாய் ஒரு பத்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை பட்டை நுணுக்கக்கூடாது, முழுசாக போட்டுக்கலாம். சோம்பு இந்த குட்டி ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் போட போட்டுருக்கேன். சோம்பு பதினஞ்சு ஏலக்காய், பெரிய வெங்காயம் பத்து மிளகா சேர்த்துடலாம். கல்லுப்பு தான் போடுறேன், ஏன்னா அரிசி போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் சேர்த்து தான் போட்டிருக்கேன். சீக்கிரம் வதங்கும். இஞ்சி எழுபத்தஞ்சி கிராம், பூண்டு ஒரு இருபத்தஞ்சி பல். இஞ்சி பூண்டும் தண்ணி சேர்க்க மறைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
அன்னாசிப்பூ, கிராம்பு, மராட்டி முக்கு சேர்த்து அரைச்சது. மிக்சியில் நுணுக்க நுணுக்கிக்கலாம், இல்லைன்னா கிராம்பு வந்து ஒரு பதினஞ்சு கிராம்பு, அன்னாசிப்பூ ஒரு நாலஞ்சு பீஸ் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்றே தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கலாம் தக்காளி பிரியாணி செய்கிறதுக்கு. இது ஆப்பிள் தக்காளி தான். இதுதான் பிரியாணி செய்ய போகிறேன். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பிரியாணிக்கு தக்காளி நிறைய சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட சேர்த்து புதினா, மல்லி, இந்த தக்காளி சாதத்துக்கு கொத்தமல்லி புதினா கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அந்த சாதத்தில் சாப்பிட்றக்கும் போது. நம்ம அதில் வேறு எதுவும் சேர்க்க கிடையாது பார்த்தீங்களா, அதனால் கொத்தமல்லி புதினா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். இந்த கிளாஸுக்கு ரெண்டே முக்கால் கிளாஸ் பச்சரிசி, பொடி பச்சரிசி. அதனால் ஆறு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இது ஆறு கிளாஸ் தண்ணி அளந்து தான் கொண்டு வந்திருக்கேன். இது சேர்த்துடலாம்.
தக்காளி சாதம், தக்காளி பிரியாணிலாம் ரெண்டும் ஒன்று தான். பச்சரிசியில் செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மாவு பச்சரிசினா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெள்ளை பச்சரிசி செய்யணும், சிவப்பு பச்சரிசி கிடையாது, மாவு பச்சரிசி. நான் இது கொஞ்சம் இந்த டைம் தமிழ்நாட்டில் வாங்கிட்டு போது பொடி பச்சரிசி தான் வாங்கியிருந்தேன். மாவு பச்சரிசி வந்து அந்த அந்த டைமில் கிடைக்கல என் தம்பி கடையில். மாவு பச்சரிசி கொஞ்சம் பருவட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பொடி பச்சரிசினா கொஞ்சம் பொடியாக இருக்கும். இந்த சீரக சம்பா அரிசியோட கொஞ்சம் பருவட்டாக இருக்கும் இந்த பொடி அரிசி. ஆனால் இது டேஸ்ட் வந்து எனக்கு அந்தளவுக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பிட மாட்டோம். எங்கள் அம்மா இருக்கும்போது வந்து நாங்கள் வந்து இந்த ப பரும் பச்சரிசி தான் வந்து தக்காளி சாதம் செய்வோம் எப்போவுமே. பொடி பச்சரிசி அரிசியை போட்டுடலாம். தக்காளி பிரியாணி செய்யறதுக்கு அரிசி சேர்த்துடலாம். தக்காளி பிரியாணிக்கு நான் கூடுதல் சு சுவை வர்றதுக்காண்டி, டேஸ்ட் வர்றதுக்காண்டி கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். பச்சரிசினால வந்து அப்பப்போ கிளறி விடணும், இல்லை அடி பிடிச்சிக்கும். அடி கனமான பாத்திரம் தான், ஆனாலும் அடி பிடிச்சிரும், அப்படி விட்டுறக்கூடாது. வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டேன், இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு வேணுன்னா போட்டுக்கலாம். இன்னும் இன்னும் கொஞ்சம் கழிச்சு உப்பு போட முடியாது, இப்போயே டேஸ்ட்லாம் பார்த்துடணும். நல்லா கிளறி விட்டுட்டு. இதே நாட்டு தக்காளியாக இருந்தால் டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம், எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த தக்காளி சா சா சாப்பிடும்போதே ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அந்த புளிப்பு சுவை, அந்த டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நெய் சேர்த்து அப்புறம் வந்து இறக்க கொஞ்சம் முன்னாடி நெய் சேர்ப்பேன். சாதம் வந்து வரும்போது அது அந்த சா அந்த உதிரி உதிரியாக இருக்கும் பார்த்தீங்களா சாதம், அதில் வந்து நல்லாயிருக்கும். இந்த தக்காளி சாதம் வந்து ரொம்ப உதிரியாக இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து ஈரப்பசையோடு இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கொதி கொதிக்க அப்படி சுட சுட சாப்பிடணும். இதுக்கு வடை வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும், போண்டா பொடி சாப்பிட நல்லாயிருக்கும். தயிர் வெங்காயம் தயிர் வெங்காயம் இருந்தாலுமே எக்ஸ்ட்ரா வந்து நாங்களாம் வடை வாங்கி சாப்பிடுவோம். கடலைப்பருப்பு கடையில் தான் வாங்குவோம், வாங்கி சாப்பிடுவோம். கொத்தமல்லி எக்ஸ்ட்ரா கொத்தமல்லி சேர்த்தாச்சு. அடி பிடிக்கவே இல்லை இந்த பதத்தில். இப்போ நெய் சேர்த்துக்கலாம். அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து சாதத்துக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இது உதிரியாக வரும், நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, ஏன்னா தக்காளி சாதம் இப்படி தான் இருக்கும். இதுக்கு மஞ்சத்தூள் போடுறவங்க போட்டுக்கலாம். எங்கள் அம்மா போடுவாங்க, ஆனால் நான் போட மாட்டேன். அந்த தக்காளி சாதம் வந்து தக்காளி கலரில் இருக்குன்னு நினச்சி மஞ்சத்தூள் போட மாட்டேன். சூடான தக்காளி மாதிரி ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாமா? ரெடி ஆயிடுச்சு. மேலும் இதோட வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். என்னோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளி சாதத்துக்கு தயிர் வெங்காயம், நாட்டு மாட்டு தயிர் தான்.
எனக்கு பேக்கெட் தயிர் பிடிக்காது, நாட்டு மாட்டு தயிர் தான் பிடிக்கும். இந்த மாதிரி கெட்டியாக ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி பிரியாணி, தயிர் வெங்காயம்.